அஜித் ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும் ஒரு நியூஸ் சொல்ல போறேன். விடாமுயற்சியோட ரிலீஸ் டேட் கிடைச்சிருச்சு. விஷயம் என்னன்னு முழுசா சொல்றேன் வாங்க. நம்ம தல Ajith Kumar தன்னுடைய அடுத்தடுத்த படங்களான விடாமுயற்சி, குட் பேட் அக்லியோட ரிலீஸ் டேட்டை லாக் செஞ்சிருக்காரு. அவர் நடிப்புல கடைசியா வெளியான படம் துணிவு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பொங்கல்ல வந்தது. அதுக்கப்புறம் விடாமுயற்சி படம் கமிட் ஆகி அதை தொடங்குறதுக்கே கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆகிருச்சு. தொடங்கியுமே அதை முடிக்கிறதுக்குள்ள பல தடங்கள் வந்துகிட்டே இருக்கு. இதனால தல ரசிகர்கள் எல்லாருமே ஒரே வருத்தத்துல இருந்தாங்க. இப்ப மட்டும் இல்ல, தல படம் எப்பவுமே ரொம்ப ரேரா தான் வரும். அந்த காலத்துல வாரமலர் எடுத்து பார்த்தா கூட தலை பத்தின நியூஸ் ரொம்பவே ரேரா தான் இருக்கும். அதே மாதிரிதான் இப்பயும் இருக்கு. அப்போல்லாம் பெரிய லெவல்ல போஸ்ட் ப்ரொடக்ஷன், ப்ரீ ப்ரொடக்ஷன் வேலை எல்லாம் இருக்காது. அட்வர்டைஸ்மெண்ட், பேட்டி அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. இப்ப படத்துக்கு ப்ரொமோஷன் நிறைய விதத்துல பண்ணலாம். மிச்ச ஹீரோஸ் படத்துக்கெல்லாம் அடிக்கடி அப்டேட் வருது. ஆனா தலை படத்துக்கு தான் அடிக்கடி வரமாட்டேங்குது. அதனால நம்ம தலை ரசிகர்கள் ரொம்பவே வருத்தத்திலையும் எங்க போனாலும் அப்டேட் கொடுங்க அப்டேட் கொடுங்கன்னு கேட்டுட்டே இருப்பாங்க. நம்ம ஃபேன்ஸ் வருத்தத்துல இருக்காங்களேன்னு அஜித் இப்போ டபுள் ட்ரீட் கொடுக்கறதுக்கு ரெடி ஆயிட்டாரு. தலை எப்பவுமே ஒரு படம் நடிச்சிட்டு இருக்கும் போது அடுத்த படத்தை பத்தி நினைக்க கூட மாட்டாரு. ஆனா இப்போ கதையே வேற. விடாமுயற்சி ஷூட்டிங் முடியறதுக்குள்ளேயே குட் பேட் அக்லி படத்தோட ஷூட்டிங்க்கு அவரு கவனத்தை செலுத்த ஆரம்பிச்சிட்டாரு. ஆல்ரெடி சொன்ன மாதிரி மே ஒன்பதாம் தேதியே குட் பேட் அக்லிக்கான படத்தோட ஷூட்டிங் ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த நிலையில இந்த ரெண்டு படத்தோட ரிலீஸ் டேட்டும் இப்ப வெளியாயிடுச்சுங்க. மகிழ் திருமேனி இயக்குற விடாமுயற்சி படம் இந்த வருஷம் அக்டோபர் தேர்ட்டி ஒன் ரிலீஸ் ஆக போறதாகவும், அஜித்தோட தீவிர ரசிகரான ஆதிக் ரவிச்சந்திரன் எடுக்கிற குட் பேட் அக்லி படம் அடுத்த வருஷம் ஜனவரி பதினாலு பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக போறதா தகவல் வந்திருக்குங்க. தலை படத்துல நீங்க விடாமுயற்சிக்கு வெயிட் பண்றீங்களா, குட் பேட் அக்லிக்கு வெயிட் பண்றீங்களான்னு comment ல டைப் பண்ணுங்க. அஜித் ஃபேன்ஸ் யாராவது பாத்துட்டு இருந்தீங்கன்னா உங்க குரூப்ல ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து வர சினிமா அப்டேட் தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.